புலம்பெயர் நாடுகளில் கோடை விடுமுறை காரணமாக அதிகளவிலான தமிழர்கள் இம்முறை தாயகம் சென்றுள்ளனர். கனடா, ஜெர்மன், பிரான்ஸ், பிரித்தானியா என பல நாடுகளிலிருந்து வழமையை விட அதிகமானவர்கள் இலங்கைக்கு சுற்றுலா வந்துள்ளதாக சுற்றுலா அபிவிருத்தி அதிகார சபை தெரிவித்துள்ளது. இவ்வாறான நிலையில் தாயகம் செல்லும் புலம்பெயர் உறவுகளை அவமானப்படுத்தும் செயற்பாடுகளில் சில தாயக சமூக ஊடக போராளிகள் ஈடுபடுவதாக புலம்பெயர் தமிழர்கள் குற்றம் சுமத்தியுள்ளனர். வெளிநாடுகளிலிருந்து இலங்கை வந்து பந்தா காட்டும் வகையில் செயற்படுவதாகவும் வேற்று கிரகத்திலிருந்து வந்தவர்கள் போல் செயற்படுவதாகவும் அங்கலாய்க்கின்றனர். குறிப்பாக யாழ்ப்பாணத்தை சேர்ந்தவர்களால் இவ்வாறான குற்றச்சாட்டுகள் முன்வைக்கப்படுவதாக புலம்பெயர் தமிழ் உறவுகள் ஆதங்கம் வெளியிட்டுள்ளனர். வெளிநாட்டு உறவுகளின் பணம் மட்டும் வேண்டும், ஆனால் அவர்கள் தாயகம் வந்தால் வன்மத்தை வெளிப்படுத்துவதாக குறிப்பிடுகின்றனர். வருடம் முழுவதும் குளிரிலும் பனியிலும் உழைத்து சேமித்த பணத்தை தாயகத்தில் உறவுகளுக்கு அனுப்பி அவர்களை மகிழ்ச்சியாக வைத்த நாம் எமக்கான விடுமுறைக்காக தாயகம் சென்று சுயமாக செயற்பட முடியாத நிலை ஏற்பட்டுள்ளது. வெளிநாட்டு காசை வைத்துக் கொண்டு இங்கு பந்தா காட்டிக்கொண்டு தண்ணீர் போத்தல், தோளில் ஒரு பை என பலரும் சுற்றுவதாக நகைக்கின்றனர். தோளில் ஒரு பை போடுவதை கேவலமாக பார்க்கும் தாயக உறவுகள் அதன் முக்கியத்துவத்தை அறிந்திருக்க வாய்ப்பில்லை. வெளிநாடுகளுக்கு பல கஷ்டங்களுக்கு மத்தியில் அகதியாக சென்று அந்நாடுகளில் போராடி எமக்கான குடியுரிமையை பெற்றுக் கொள்கிறோம். அந்த கடவுச்சீட்டினை பாதுகாப்பாக வைத்திருப்பது எங்களின் கடமையாகும் என புலம்பெயர் தமிழர்கள் சுட்டிக்காட்டுகின்றனர். வெள்ளைக்காரர்கள் போன்று அரைக்குறை ஆடை அணிந்து சுற்றித் திரிவதாகவும் கதையளக்கின்றனர். இந்த நிலையில் புலம்பெயர் நாடுகளில் கடும் குளிரான காலப்பகுதியில் எத்தனை ஆடைகளை அணிந்து கொண்டு வேற்று கிரகவாசிகளாக வேலைக்கு சென்று உழைத்த நாம் எமது தாயகத்தில் சுயமாக எமது விடுமுறையை கழிக்க முடியவில்லை என பலரும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர். விடுமுறையை கழிக்க தாயகம் செல்லாமல் வேறு நாடுகளுக்கு செல்ல முடியும். எனினும் எமது உறவுகளுடன் சந்தோஷமாக எமது விடுமுறையை கழிக்கும் நோக்கிலேயே தாயகம் செல்கிறோம். எனினும் புலம்பெயர் தேசத்தவர்கள் என எம்மை அந்நியப்படுத்தும் வகையில் தாயக உறவுகள் வேதனை அளிப்பதாக பலரும் குறிப்பிட்டுள்ளனர். தாய் நிலத்தின் மீது பாசத்துடன் வரும் ஒரு சிலரின் இவ்வாறான நடவடிக்கைகள் ஒட்டுமொத்த புலம்பெயர் தேசத்தவர்களின் நடவடிக்கையாக வசைப்பாடுவதாகவும் ஆதங்கம் தெரிவித்துள்ளனர்.